சோசிர ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் எனக்கு தேவன் வந்து வெளிப்படுத்தின சில காரியங்களெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி வந்து 2017 தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஸ்பிரிச்சுவல் ஜேர்னினா நான் அப்போ தான் வந்து எனக்குன்னு ஒரு தேவன் உண்டு அப்படிங்கிறதையே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த வந்து காரியங்கள், வருஷங்கள். 2019க்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் கர்த்தருக்குள்ளே ஜெபிக்க, வேதத்தை வாசிக்க, அவரை குறித்து நிறைய காரியங்கள் தெரிஞ்சிக்க அப்படின்ட்டு கர்த்தர் வந்து ஒரு அருமையான ஒரு பாதையில் வந்து என்னை நடத்தினார். அந்த அந்த ஒரு ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம் வந்து ரொம்ப வந்து செழிப்பான ஒரு வருஷங்கள். அந்த 2 வருஷமும் யோசேப்பை போல் கர்த்தர் வந்து ஃபுல்லாக ஜெபத்தில், வேதத்தில், ஆலயத்தில், தனி ஜெபத்துலன்னு ரொம்ப உருவாக்கின ஒரு வருஷங்கள். அப்போது அதற்கப்புறமாக ஒரு பஞ்சகாலம். அந்த பஞ்ச காலத்தில் ஆரம்பத்திலே தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, இந்த அதாவது முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காத, நான் புதிய காரியங்களை செய்வேன். அதாவது நீ வந்து இந்த பஞ்சம் வந்துட்டே அப்படின்னு நீ நினைக்காத, நான் உனக்கு வந்து புதிய காரியங்களை செய்வேன்னு ஆரம்பத்திலே கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்தினார். ஆனால் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அந்த பஞ்சத்தை குறிச்சே நினச்சேன். அந்த பஞ்சத்தின் வருஷங்கள் கூட கூட, நாட்கள் கூட கூட என்னாச்சு அப்படின்னா, நான் எனக்குள்ள தேவன் விதைத்த என் வாயில் வந்து வசனமாக வரும். ஏன்னா என் கண்கள் வந்து வசனத்தை அந்த அளவுக்கு பிடித்து கொள்ளுகிற அளவுக்கு தேவன் வந்து எனக்கு ஒரு கிருபை கொடுத்திருந்தார். யார் எந்த காரியத்தை பேசினாலும் அந்த காரியத்திற்கு வேதத்துலேருந்து ஒரு வசனம் டக்குன்னு என் நினைவில் கர்த்தர் கொண்டு வருவார். அந்த வசனத்தை சொல்லி நான் வந்து இதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க, இதை யோசிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ விதை தானியத்தை வந்து தேவன் கொடுத்திருந்தார். நான் அந்த பஞ்ச நாட்களில் முதல்ல இழந்து போனது என்னென்னா அந்த விதை தானியத்தை தான். ஏன்னா என்னுடைய ஆழமான வேத வாசிப்பு எனக்கு குறைஞ்சது. என்னுடைய தனி ஜெபத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தொய்வு ஏற்பட்டது. நான் கர்த்தரை துதிக்கிறதுல கொஞ்சம் வந்து பின்மாற்றம் ஆனேன். எப்படின்னா, நான் டெய்லி காலையில் என்னுடைய ஜெபத்தை முடிச்சுட்டு நான் கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது வேறு வேறு செய்தியோ வேறு எதையுமே கேட்க மாட்டேன். நான் ஆராதனை பாடல்கள் மட்டும்தான் கேட்பேன். நீங்கள் காலையில் ஆராதனை பாடல்கள் கேட்டு பாருங்களேன், அந்த டே முழுக்க உங்கள் வாயில் அதாவது பாடல்கள், தேவனை துதிக்கிற வார்த்தைகள் தான் உங்கள் வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதே கண்டினியூஸாக ஒரு ப்ராக்டிஸாக வச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் நைட்டு தூங்கும்போதும் சரி, தூங்கி விழிக்கும் போதும் சரி, உங்கள் ஆத்மா தேவனை துதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் காதில் அதிகமாக தேவனை துதிக்கிற சத்தம் காலையிலேயே உங்கள் மனசில் பதிஞ்சதுனால அது உங்கள் மனசை விட்டே போகாது.
அப்படி இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் என்னை விட்டு போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை துதிக்கிறது குறைஞ்சிது, வேதத்தை ஆழமாக வாசிக்கிறது குறைஞ்சிது, ஜெபிக்கிறது அதிகரிச்சுது. ஏன்னா அந்த பிரச்சனைக்காக இன்னும் அதிக அதிகமாக நான் ஜெபிச்சேன். நான் மிஸ் பண்ணது என்னென்னா, தேவன் எனக்கு கொடுத்த அந்த பேஸான காரியத்தை எல்லாமே நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து இப்போ தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது, சில சில வருஷமாகவே பஞ்சகாலம். ஆனால் தேவன் வந்து இப்போ திரும்பவும் விதை தானியத்தை எனக்கு வந்து கொடுத்துருக்கிறார். அவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது, யோசேப்பு கானானுக்கும் சரி, சுற்றி இருக்கிற ஊருக்கும் சரி, எகிப்துக்கும் சரி, யோசேப்பை எதுக்கு நியமித்தேன் அப்படின்னா விதை தானியத்தை கொடுக்கறதுக்காக தான். அந்த ஜனங்கள் மாத்திரம் என்ன செய்யலை, பஞ்ச காலத்தில் இல்லை, யோசேப்பும் பஞ்ச காலத்தில் தான் இருக்கான், பார்வோனும் பஞ்ச காலத்தில் தான் இருக்கான். அந்த ஊரில் சுற்றி இருக்கிற எல்லா தேசத்து ஜனங்களும் பஞ்ச காலத்தில் தான் இருக்காங்க. ஆனால் மித்த யாருக்குமே கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் யோசேப்புக்கு எப்படி கிடைச்சதுன்னா, யோசேப்பு நல்ல விளைச்சல் உள்ள காலத்தில் விதையை சேர்த்து வச்சான். அதனால் எந்த காலத்தில் விதையை சேர்த்து வைக்கலையோ அப்போ தவற விட்ட ஜனங்கள் விதை இருக்கிற இடமாகிய யோசேப்பு கிட்ட வந்தாங்க. யோசேப்பு தன்கிட்ட இருக்கிற விதையை பஞ்ச காலத்தில் மடிந்து போகக்கூடாதபடி மற்ற ஜனங்களுக்கு கொடுத்தான். நம்ம வாழ்க்கையிலையும் என் லைஃப்பில் கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, எனக்கு கற்றுக் கொடுத்தது, உன் லைஃப்பில் உனக்கு கொடுத்த துதியை, உனக்கு கொடுத்த ஜெபத்தை, உனக்கு கொடுத்த வசனங்களை நீ காத்து கொண்டாதான் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பஞ்சகாலம் வரும்போது உனக்கும் பஞ்சகாலம் வரும். அப்போ நீ யார்கிட்டயோ போய் விதையை வாங்குறவளாக இருக்க மாட்ட, உன்கிட்ட இருக்கிற விதையை கொடுக்கிறவளாக இருப்ப அப்படின்னு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அப்போ நாம் தவற விடுகிற காரியம் என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே யார்கிட்டையாவது ஓடுறோம் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம விதை தானியத்தை நம்ம ஏற்கனவே காலி பண்ணிட்டோம்னு அர்த்தம். இப்போ புதிதாக தானியத்திற்காக நம்ம யார்கிட்டயோ போகிறோம். ஒருவேளை நம்ம கிட்டேயே அந்த தானியம் இருக்குது அப்படின்னா நம்ம யார்கிட்டேயும் போக மாட்டோம். நம்ம கிட்ட ஜனங்கள் வருவாங்க, நாம் மற்றவங்களுக்கு கொடுப்போம். அப்போது நம்மளுடைய சுச்சுவேஷனை நாமளே வந்து அனலைஸ் பண்ணிப்போம். எனக்கு அப்படி தான் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். இப்போ திரும்பவும் விதை தானியத்தை என்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. கர்த்தர் சொல்கிறாரு, இனி இந்த விதையை வந்து நீ மிஸ் பண்ணிடாத, இனி இந்த விதையை நீ காலி பண்ணிடாத. உனக்குள்ளே இருக்கிற விதை தான் உன்னையும் வாழ வைக்கும், உன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் வாழ வைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் போராட்டம் இருக்கும். ஒவ்வொரு போராட்டத்திலையும் நீ போய் யார்கிட்டேயோ வாங்காத. ஒவ்வொரு போராட்டத்திற்கு முன்பதாகவும் எப்போதுமே விதை தானியத்தை சேர்த்து வைக்கிற பழக்கம் உனக்கு இருக்குது அப்படின்னா போராட்டத்தப்பமும் நீ பஞ்ச காலத்தில் மடிந்து போக மாட்ட அப்படிங்கிறத கர்த்தர் கற்றுக் கொடுத்தார்.
ஏன்னா ஒரு 3-4 வருஷமாக வந்து 3 வருஷமாக ஒரு பஞ்சகாலம். அந்த பஞ்ச காலத்தில் எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை. கர்த்தர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் விதை தானியத்தை கொடுத்து, இனி என்ன செய்யாத, நீ இழந்து போகாதேன்னு எனக்கு வந்து திரும்பவும் இந்த ஜெப வாழ்க்கையை, திரும்பவும் இந்த வேத வாசிப்பெல்லாம் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். நீங்கள் நினைப்பீங்க, சிஸ்டர் பஞ்சகாலங்கிறீங்க, நீங்கள் வந்து கடந்த 2 வருஷமாக யூடியூப் பண்ணுறீங்க. நான் பர்சனலாக சொல்கிறேன், அதாவது ஸ்பிரிச்சுவலாக தேவ சமூகத்திலிருந்து வார்த்தை கொடுக்குற எல்லார் லைஃபுமே செழிப்பாக தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற எல்லாரும் அப்படி இருப்பாங்க, ஐயோ அவங்கெல்லாம் அவ்வளவு ஞானம் மிக்கவங்க அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. எல்லார் லைஃப்லேயும் போராட்டம் இருக்கும், எல்லார் லைஃப்லேயும் வந்து கலக்கங்கள் இருக்கும். ஏன் நம்ம பார்த்து வியக்கிற எத்தனையோ உன்னதமான தேவ மனுஷர்களுடைய இருதயத்திற்குள்ளே எவ்வளவு போராட்டத்தில் எவ்வளவு அங்கலாய்ப்பில் சிக்கி தவிக்கிறாங்கங்கிறது வெளியே தெரியாது. இப்போ நான் கூட உங்களுக்கு சாட்சியின் வேளையில் என்னுடைய சாட்சியை சொல்கிறேன். ஆனால் நிறைய ஊழியர்கள் ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டர்டில் அவங்க வளர்ந்ததுனால அவங்க பர்சனல் லைஃப்பில் அவங்க சந்திக்கிற பாடுகளை, இடர்களை, அவங்க விழுந்து போன காரியங்களெல்லாம் சொல்ல அவங்க தயங்குவாங்க. ஏன்னா கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார், இப்போ நான் சொன்னால் அது மற்றவங்களுக்கு இடரெல்லாம் இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன் கர்த்தர் என்ன இந்த காரியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண வைக்கிறாருன்னா, என்னை போல ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் எப்படி இதை மேனேஜ் பண்ணுறது, எப்படி நான் திரும்பவும் வந்து என்ன நான் கட்டிக்கொள்வது, எப்படி நான் கர்த்தருக்குள்ளே நிலை நிற்பதுன்னு அந்த பேஸிலிருந்து வளர்கிற எத்தனையோ பேருக்கு வந்து சில நேரம் தெரியறதில்ல. ஏன்னா நம்ம பெரிய பெரிய ஊழியர்களை பார்த்துட்டு அவங்கெல்லாம் எந்த காரியத்திலையுமே அசையாதபடி இருக்கிறாங்களே, ஏன் லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ போராட்டம், என்னால் ஒரு நாள் கூட அந்த பிரச்சனையை வந்து தாங்கிக்க முடியலையேன்னு நம்ம ரொம்ப நினச்சிருப்போம். நான்லாம் அப்படிலாம் நினச்சிருக்கேன். ஆனால் கர்த்தருக்குள்ளே வளர வளர கர்த்தர் அதற்கு பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் செய்கிற மிஸ்டேக்கை, நான் கடந்து வந்த பாதையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லார் லைஃப்லேயும் இருக்கும், அதை எப்படியாவது நம்ம ஜெயித்து நம்ம வெளியே வரணும். எந்த போராட்டத்துலேயுமே அவர் நம்மளை கைவிடுகிறது இல்லை. அது ஒன்று தான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஹாப்பினஸ். அப்போது என் லைஃப்பில் நான் எப்படி வந்து விதை தானியத்தை இழந்து திரும்ப பெற்றுக்கொண்டேனோ, இனி விதை தானியத்தை இழக்காத, இனி உனக்காகவும் உன் சந்ததிக்காகவும் நீ வந்து அந்த விதை தானியத்தை பாதுகாத்துக்கோ, இனி அதை விளையச்சின்னு கர்த்தர் என்கிட்ட கொடுத்தாரோ, அது மாதிரி நீங்கள் யாராவது மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கர்த்தர்கிட்ட திரும்ப வாங்கி பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ண வேண்டியது, ஒரு பிரச்சனையில் நான் ஓடுறேன்னா, இல்லை கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்துருந்து அவர்கிட்ட மட்டுமே நான் வந்து இந்த காரியத்தை ஜெபிக்கிறேன்னா, ஏன்னா நான் இன்னொருத்தர்கிட்ட ஓடுறேன் அப்படின்னா என் விதை தானியத்தை நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அந்த விதை தானியத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள நீங்கள் வந்து பிரயாசப்படுங்க. என் போராட்டத்தில் நான் யார்கிட்டேயும் ஓடாமல் நான் கர்த்தர்கிட்ட மட்டுமே ஓடுறேன்னா உங்ககிட்ட இன்னும் விதை தானியம் இருக்குது, அதை இழந்து போகாதீங்க. கர்த்தாவே, என்கிட்ட இப்போ இருக்கிற விதை தானியத்தை நான் எப்படியாவது விளைய செய்யும்படியாக நல்ல நிலத்தில் விதைக்கணும். ஏன்னா பஞ்ச காலத்தில் நல்ல நிலமே இருக்காது, எல்லா நிலமும் வறண்டு போகும். அப்போ நிலம் வறண்டு போகிறதுக்கு முன்பாக நம்ம விதைக்கணும். ஈசாக்கும் பஞ்ச காலத்தில் விதைத்தார், ஆனால் 100 மடங்கு அறுவடை பண்ணார். பஞ்ச காலத்தில் விதைக்க முடியாது, அறுவடை பண்ண முடியாதுன்னே கிடையாது. விதைக்க முடியும், அறுவடை பண்ண முடியும். அந்த விதை தானியம் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கணும். உங்ககிட்ட விதை தானியம் இருக்கா? நீங்கள் காலி பண்ணிட்டீங்களா, வச்சுருக்கிறீங்களா? நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணிக்கோங்க. God bless you.